நடுவில் ஒரு பை உள்ளது. அந்த பையில் ஒரு பொருள் உள்ளது. அந்த பொருள் என்னவா இருக்கும்? என்ன இருக்கும்? என்ன என்ன இருக்கு? இதை நாம வீட்டில் சேமித்து வைக்கலாம், வங்கிகளில் சேமித்து வைக்கலாம். அதுக்குள்ள என்ன இருக்கோ அதை வைத்து தான் நமக்கு தேவையானதை வாங்க முடியும். என்ன இருக்கு? உள்ள என்ன இருக்கோ கீழே கொட்டுங்க. என்ன இருக்கு? பணம். இன்றைக்கு நாம பணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எதை பற்றி பார்க்க போகிறோம்? பணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பணத்தில் முதல் வகுப்பு நாணயங்களை அச்சு எடுக்க வேண்டும். இரண்டாம் வகுப்பு பணத்தாள்களிலிருந்து நான் வினாக்களை கேட்பேன். அந்த வினாக்களுக்கு விடை சொல்ல வேண்டும். தொடங்கலாமா? நாணயங்களை அச்சு எடுங்கள். உங்களிடம் உள்ள பணத்தாள்களை நன்றாக உற்று நோக்குங்கள். உங்களிடம் உள்ள ரூபாய் நோட்டுகளின் மதிப்பு என்ன? உங்களுடைய பணத்தாளில் அதன் மதிப்பு எத்தனை முறை எழுதப்பட்டுள்ளது? எண்ணி சொல்லுங்க. நன்றாக உற்று நோக்கி சொல்லுங்க. உங்கள் பணத்தாளில் பின்பகுதியில் ஒரு கட்டத்தில் எத்தனை மொழிகளில் அதன் மதிப்பு எழுதப்பட்டுள்ளது என்று எண்ணி சொல்லுங்க. எண்ணுங்க. எத்தனை மொழிகள் இருக்கு? அதில் தமிழ் மொழி உள்ளதா? அதன் மதிப்பு தமிழில் எழுதப்பட்டுள்ளதா? உனக்கு தெரிந்த மொழி வேற என்ன இருக்கு சொல்லுங்க. இங்கிலீஷு, தமிழ். உனக்கு தெரிந்த இரண்டு மொழிகள் அதுல இருக்கா? அடுத்து, அனைத்து பணத்தாள்களும் ஒரே வண்ணத்தில் உள்ளதா?
நூறு ரூபாய் தாள்கள் எல்லாம் ஒரே வண்ணத்தில் உள்ளதா? நூறு ரூபாய் தாள்கள் எல்லாம் காட்டுங்க. நூறு ரூபாய் தாள்கள் ஒரே வண்ணத்தில் இருக்கிறதா? என்ன வண்ணம்? ஊதா வண்ணம். ஐம்பது ரூபாய் என்ன வண்ணம்? என்ன வண்ணம்? பத்து ரூபாய் வைத்திருப்பவர்கள் கை தூக்குங்க. என்ன வண்ணம்? என்ன வண்ணம்? இருபது ரூபாய் உள்ளவர்கள் கை தூக்குங்க. என்ன வண்ணம்? இருநூறு ரூபாய் உள்ளவர்கள் கை தூக்குங்க. என்ன வண்ணம்? ஐநூறு ரூபாய் உள்ளவர்கள் கை தூக்குங்க. என்ன வண்ணம்? நமது நாட்டில் பயன்பாட்டில் உள்ள ரூபாய் நோட்டுகள் இதுதான். அனைவருடைய ரூபாய் நோட்டுகளிலும் இருக்கக்கூடிய உருவம் யாருடையது? யாருடையது? அவர் யாரு? அதனாலதான் அவருடைய புகைப்படத்தை எல்லா ரூபாய் நோட்டுகளிலும் அச்சிடுறாங்க. புரியுதா? ஆ, அது இல்லாத வேற ஏதாவது படங்கள் தெரியுதா பாருங்க. ஆ, மூன்று தல சிங்கம் இல்ல, நான்முக சிங்கம். அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு ரூபாய் நோட்டிலும் நம் நாட்டின் முக்கியமான இடங்கள் இடம்பெற்றுள்ளன. அந்த இடத்தின் பெயர்களை கண்டுபிடித்து சொல்லலாமா? பத்து ரூபாயில் உள்ள சின்னம் என்ன? இருபது ரூபாயில் உள்ள சின்னம் என்ன? ஐம்பது ரூபாய் நோட்டில் உள்ள சின்னம் என்ன? நூறு ரூபாய் தாளில் என்ன சின்னம் உள்ளது? ஐநூறு ரூபாய் பணத்தாளில் என்ன சின்னம் உள்ளது? இருநூறு ரூபாய் பணத்தாளில் உள்ள சின்னம் எது? உங்களிடம் உள்ள பணத்தாள்களை காட்டுங்க. இதில் அதிக மதிப்புள்ள பணத்தாள் எது? மிக குறைவான மதிப்புடைய பணத்தாள் எது? எது? நூறை விட அதிகம், ஐநூறை விட குறைவான மதிப்புள்ள பணத்தாள் எது? இருநூறை விட குறைவு, ஐம்பதை விட அதிகம் உள்ள பணத்தாள் எது? நூறை விட குறைவு, இருபதை விட அதிகம் உள்ள மதிப்புடைய பணத்தாள். ஐம்பதை விட குறைவு, பத்தை விட அதிகம் உள்ள பணத்தாள் மதிப்பு. இந்தியாவில் பயன்பாட்டில் உள்ள எல்லா பணத்தாள்களையும் பற்றி உங்களுக்கு தெரியுமா? எந்த பணத்தாளை பார்த்தாலும் அதோடைய மதிப்பை சொல்லுவீங்களா?
இருபது ரூபாய், பத்து, இருபது ரூபாய். இருபது ரூபாய், இருபது ரூபாய், இந்தாங்க இருபது ரூபாய். முப்பது ரூபாய், முப்பது ரூபாய், ஸ்லேட்டு முப்பது ரூபாய். முப்பது ரூபாய், முப்பது ரூபாய், இந்தாங்க முப்பது ரூபாய். ஐம்பது ரூபாய், ஐம்பது ரூபாய், இந்த பஸ் ஐம்பது ரூபாய். ஐம்பது ரூபாய், ஐம்பது ரூபாய், இந்தாங்க ஐம்பது. முப்பது ரூபாய், முப்பது ரூபாய், இந்த பாக்ஸ் முப்பது ரூபாய். முப்பது ரூபாய், முப்பது ரூபாய், இந்தாங்க முப்பது ரூபாய். இருபது ரூபாய், இருபது ரூபாய், இந்த பை இருபது ரூபாய். இருபது ரூபாய், இருபது ரூபாய், இந்தாங்க இருபது ரூபாய். ஐந்து ரூபாய், ஐந்து ரூபாய், இந்த பென்சில் ஐந்து ரூபாய். ஐந்து ரூபாய், ஐந்து ரூபாய், இந்தாங்க ஐந்து ரூபாய். ஐந்து ரூபாய், ஐந்து ரூபாய், இந்த பேனா ஐந்து ரூபாய். ஐந்து ரூபாய், இந்தாங்க ஐந்து ரூபாய். பத்து ரூபாய், பத்து ரூபாய், இந்த பேனா பத்து ரூபாய். பத்து ரூபாய், பத்து ரூபாய், இந்தாங்க பத்து ரூபாய். ஐந்து ரூபாய், ஐந்து ரூபாய், இந்த பேனா ஐந்து ரூபாய். ஐந்து ரூபாய், ஐந்து ரூபாய், இந்தாங்க ஐந்து ரூபாய். ஐந்து ரூபாய், ஐந்து ரூபாய், இந்த பேனா ஐந்து ரூபாய். ஐந்து ரூபாய், ஐந்து ரூபாய், இந்தாங்க ஐந்து ரூபாய். நூறு ரூபாய், நூறு ரூபாய், இந்தாங்க நூறு ரூபாய். நூறு ரூபாய், இந்தாங்க நூறு ரூபாய். ஐம்பது ரூபாய், ஐம்பது ரூபாய், இந்த ஐந்து ரூபாய். ஐந்து ரூபாய், இந்தாங்க ஐந்து ரூபாய்.
உன்னிடம் எவ்வளவு ரூபாய் உள்ளது?
ஒரு ரூபாய்.
உன்னிடம் எவ்வளவு உள்ளது?
ஒரு ரூபாய்.
இப்போ இவர்கள் இருவரிடமும் சேர்ந்து எவ்வளவு ரூபாய் உள்ளது?
இரண்டு ரூபாய்.
இவர்களிடம் எவ்வளவு ரூபாய் உள்ளது?
மூன்று ரூபாய்.
எத்தனை ஒரு ரூபாய் உள்ளது?
மூன்று ரூபாய்.
இப்போ முதலில் இருப்பவர் இரண்டு பேரும் உங்கள் ஒரு ரூபாய் நாணயங்களை வைத்துவிட்டு ஒரு இரண்டு ரூபாய் நாணயத்தை எடுங்க. மூன்று ரூபாய்க்கு எத்தனை நாணயங்கள் வைத்திருக்காங்க?
இரண்டு ரூபாய்.
என்னென்ன நாணயங்கள்?
ஒரு இரண்டு ரூபாய், ஒரு ஒரு ரூபாய்.
மூன்று ரூபாய்க்கு தனி நாணயம் உண்டா? தனி நாணயம் உண்டா? இல்லை. இரண்டு ரூபாய்க்கு நாணயம் உண்டா? அப்போ இரண்டு ரூபாயில ஒரு நாணயமும் ஒரு ரூபாயில் ஒரு நாணயம் சேர்த்து மூன்று ரூபாய்க்கு நாணயங்கள் வைத்திருக்காங்க. அடுத்த ஆள் வாங்க. இப்பொழுது எத்தனை ரூபாய் இவர்கள் வைத்திருக்கிறார்கள்? என்னென்ன நாணயங்கள் வைத்திருக்காங்க?
ஒரு இரண்டு ரூபாய், இரண்டு ஒரு ரூபாய்.
நான்கு ரூபாய்க்கு தனி நாணயம் உண்டா? இப்பொழுது இரண்டு ஒரு ரூபாய்களை வைத்துவிட்டு ஒரு இரண்டு ரூபாய் எடுங்க. மொத்தம் எவ்வளவு வைத்துள்ளீர்கள்?
நான்கு ரூபாய்.
எத்தனை நாணயங்கள் வைத்துள்ளீர்கள்?
இரண்டு நாணயங்கள்.
ஒரு ஒரு நாணயத்தின் மதிப்பு என்ன?
இரண்டு.
இரண்டு இரண்டு ரூபாய் சேர்ந்தால் நான்கு ரூபாய், அல்லது இரண்டு ஒரு ரூபாய் ஒரு இரண்டு ரூபாய் சேர்ந்தால் நான்கு ரூபாய். அடுத்தவங்க வாங்க. இப்பொழுது சொல்லுங்க, இவர்களிடம் மொத்தம் எவ்வளவு உள்ளது?
ஐந்து ரூபாய்.
நாணயங்களை சொல்லுங்க, என்னென்ன நாணயங்கள் இருக்கு?
இரண்டு ரூபாய், இரண்டு ரூபாய், ஒரு ரூபாய்.
இரண்டு இரண்டு ரூபாய், ஒரு ஒரு ரூபாய். ஐந்து ரூபாய்க்கு தனி நாணயம் உண்டா? மூன்று பேரும் நாணயங்களை வைத்துவிட்டு ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து ஐந்து பேரும் சேர்த்து பிடியுங்கள். இப்பொழுது எவ்வளவு ரூபாய் வைத்திருக்கீங்க?
ஐந்து ரூபாய்.
ஐந்து ரூபாயை எப்படியெல்லாம் பிரிக்கலாம்?
ஒரு ரூபாய்.
ஒரு ரூபாயாக எத்தனை காய எத்தனை நாணயங்கள் தேவை?
ஐந்து.
இரண்டு ரூபாய்கள் இருக்கும்போது எத்தனை நாணயங்கள் தேவை? ஒரு இரண்டு ரூபாய், மூன்று ஒரு ரூபாய் இருந்தாலும் ஐந்து ரூபாய் தான். இரண்டு இரண்டு ரூபாய், ஒரு ஒரு ரூபாய் இருந்தாலும் ஐந்து ரூபாய் தான். ஐந்து ரூபாய் ஒரே நாணயமாக இருந்தாலும் ஐந்து ரூபாய் தான். சரியா? அடுத்த ஆள் வாங்க. ஐந்து ரூபாயும் ஒரு ரூபாயும் சேர்ந்தால் எவ்வளவு?
ஆறு ரூபாய்.
ஆறு ரூபாய். ஆறு ரூபாய்க்கு தனி நாணயம் உண்டா? இல்லை. இப்போ ஆறு ரூபாயை நீங்கள் இரண்டு ரூபாயாக மாற்ற வேண்டும். உங்களிடம் எவ்வளவு உள்ளது?
ஆறு ரூபாய்.
எந்த நாணயங்கள் வைத்திருக்கீங்க?
இரண்டு.
எத்தனை இரண்டு ரூபாய் நாணயங்கள் வைத்திருக்கீங்க?
மூன்று.
இப்பொழுது என்ன நாணயங்கள் வைத்துள்ளீர்கள்?
ஒரு ரூபாய்.
எத்தனை ஒரு ரூபாய்?
ஆறு ரூபாய்.
எவ்வளவு ரூபாய் இருக்கு உங்களிடம்?
ஏழு ரூபாய்.
ஏழு ரூபாய் உள்ளது. ஒரு ரூபாய் நாணயங்களை வைத்துவிட்டு இருவருக்கு ஒரு இரண்டு ரூபாய் நாணயம் எடுங்க. இப்பொழுது உங்களிடம் எவ்வளவு உள்ளது?
ஆறு ரூபாய்.
ஏழு ரூபாய். என்னென்ன நாணயங்கள் வைத்திருக்கீங்க?
இரண்டு ரூபாய்.
இரண்டு ரூபாய், ஒரு ரூபாய். எத்தனை இரண்டு ரூபாய் இருக்கு?
மூன்று.
எத்தனை ஒரு ரூபாய் இருக்கு?
ஒன்று.
ஏழு ரூபாய்க்கு தனி நாணயம் உண்டா?
நோ.
இல்லை. இரண்டு இரண்டு ரூபாயும் ஒரு ஒரு ரூபாயும் இருக்கிறவங்க வைத்து விட்டு ஒரு ஐந்து ரூபாய் எடுக்க வேண்டும். எத்தனை நாணயங்கள் வைத்துள்ளீர்கள்?
ரெண்டு.
என்னென்ன நாணயம் வைத்திருக்கீங்க?
ரெண்டு.
மொத்தம் எவ்வளவு? ஏழு ரூபாய். இரண்டு ரூபாயை வைத்திருப்பவர்கள் கீழே வைத்துவிட்டு இரண்டு ஒரு ரூபாய் நாணயங்களை எடுத்து ஆளுக்கு ஒன்று வைங்க. இப்பொழுது என்னென்ன நாணயங்கள் உங்களிடம் உள்ளன? எத்தனை ஒரு ரூபாய் நாணயங்கள் உள்ளன? எத்தனை ஐந்து ரூபாய் நாணயங்கள் உள்ளன? மொத்தம் எவ்வளவு? ஏழு ரூபாய். ஐந்து ரூபாயை கீழே வைத்துவிட்டு ஆளுக்கு ஒரு ரூபாயாக எடுங்க. அடுத்தவர் வாங்க. எவ்வளவு ரூபாய் உள்ளன? எத்தனை ஒரு ரூபாய்கள் உள்ளன? எட்டு ஒரு ரூபாய்கள். எட்டு ரூபாய்க்கு தனி நாணயம் உண்டா? இல்லை. இப்பொழுது இருவர் இருவராக ஒரு ரூபாயை வைத்துவிட்டு ஒரு இரண்டு ரூபாய் எடுங்க. என்ன நாணயம் உங்களிடம் உள்ளது? எத்தனை இரண்டு ரூபாய்கள் வைத்துள்ளீர்கள்? நான்கு இரண்டு ரூபாய் நாணயங்கள். மொத்தம் எவ்வளவு? எட்டு. மூன்று இரண்டு ரூபாய் நாணயங்களை வைத்துவிட்டு ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை ஐந்து பேர் பிடிக்க வேண்டும். ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை ஒருவர் தனியாக வைத்திருக்க வேண்டும். இப்போது சொல்லுங்கள், என்னென்ன நாணயங்கள் உள்ளன? மொத்தம் எவ்வளவு? எட்டு ரூபாய். இப்பொழுது இரண்டு ரூபாய் நாணயங்கள் உள்ளவர்கள் வைத்துவிட்டு இரண்டு ஒரு ரூபாய் நாணயங்கள் ஆளுக்கு ஒன்று எடுங்க. என்னென்ன நாணயங்கள் உள்ளன? மொத்தம் எவ்வளவு? அடுத்த ஆள் வாங்க. மொத்தம் எவ்வளவு உள்ளன? ஒன்பது ரூபாய். என்னென்ன நாணயங்கள் உள்ளன சொல்லுங்க. ஐந்து ரூபாயை வைத்து விட்டு ஐந்து ஒரு ரூபாய் எடுங்க. உங்களிடம் உள்ள நாணயங்களின் மதிப்புகள் எவ்வளவு? மொத்தம் எவ்வளவு? இப்பொழுது ஒருவரை தவிர மற்றவர்கள் இரண்டு ரூபாய் நாணயங்களாக மாற்றுங்க. எத்தனை இரண்டு ரூபாய் நாணயங்கள் உள்ளன? எத்தனை ஒரு ரூபாய் நாணயம் உள்ளது? மொத்தம் எவ்வளவு? இரண்டு இரண்டு ரூபாய் ஒரு ஒரு ரூபாயை வைத்துவிட்டு ஒரு ஐந்து ரூபாயை மாற்றுங்க. என்னென்ன நாணயங்கள் வைத்துள்ளீர்கள்? மொத்தம் எவ்வளவு? அடுத்த ஆள் வாங்க. மொத்தம் எவ்வளவு? என்னென்ன நாணயங்கள் உள்ளன சொல்லுங்க. மொத்தம் எவ்வளவு உள்ளன?
இரண்டு இரண்டு ரூபாயும் ஒரு ஒரு ரூபாயும் வைத்துவிட்டு ஒரு ஐந்து ரூபாய் எடுங்க. இப்போ சொல்லுங்க, எத்தனை நாணயங்கள் வைத்துள்ளீர்கள்? என்ன நாணயம் வைத்திருக்கீங்க? மொத்தம் எவ்வளவு? ஒரு பத்து ரூபாய்க்கு எத்தனை ஐந்து ரூபாய் நாணயங்கள் வேண்டும்? இரண்டு ஐந்து ரூபாய் நாணயங்களை கீழே வைத்துவிட்டு இரண்டு ரூபாய் நாணயங்கள் இரண்டு இரண்டு பேருக்கு ஒன்று எடுங்க. எத்தனை இரண்டு ரூபாய் நாணயங்கள் வைத்துள்ளீர்கள்? மொத்தம் எவ்வளவு? ஒரு இரண்டு ரூபாயை வைத்துவிட்டு இரண்டு ஒரு ரூபாய்கள் எடுங்க. உங்களிடம் என்னென்ன நாணயங்கள் உள்ளன? மொத்தம் எவ்வளவு? அடுத்து ஒரு இரண்டு ரூபாயை வைத்துவிட்டு இரண்டு ஒரு ரூபாய்கள் எடுங்க. இப்போது உள்ள நாணயங்கள் சொல்லுங்க. அடுத்து ஒரு இரண்டு ரூபாயை வைத்துவிட்டு இரண்டு ஒரு ரூபாய் எடுங்க. இப்பொழுது சொல்லுங்க உங்களிடம் உள்ள நாணயங்கள். அடுத்து ஒரு இரண்டு ரூபாயை வைத்துவிட்டு இரண்டு ஒரு ரூபாய்கள் எடுங்க. உங்களிடம் உள்ள நாணயங்கள் என்னென்ன? அது கடைசியாக உள்ள இரண்டு ரூபாயை வைத்துவிட்டு இரண்டு ஒரு ரூபாய்கள் எடுங்க. மொத்தம் எவ்வளவு உள்ளது? ஒவ்வொருவரிடம் எவ்வளவு ரூபாய் இருக்கு? பத்து ரூபாய்க்கு தனி நாணயம் உண்டா? அனைவரும் ஒரு ரூபாயை வைத்துவிட்டு ஒரு பத்து ரூபாய் எடுங்க. இப்பொழுது சொல்லுங்கள், உங்களிடம் எவ்வளவு இருக்கு? எத்தனை நாணயம் இருக்கு? எப்படி சில்லறை மாற்றுவது என்பது தெரிகிறதா? நமது வகுப்பில் நான்கு கடைகள் உள்ளன. காய்கறி கடை, பழக்கடை, பொம்மை கடை, துணி கடை. ஒருவர் இரண்டு பொருளை எடுக்கலாம். அந்த பொருட்களுக்குரிய விலைகளை கரும்பலகையில் எழுதி விடை கண்டுபிடித்து நீ மொத்தம் எவ்வளவு ரூபாய் கொடுத்து அந்த பொருளை வாங்க போகிறாய் என்பதை சொல்ல வேண்டும். சரியா? என்னென்ன பொருட்கள் வாங்குனீங்க?
சீதாப்பழம், பொம்மை.
மொத்தம் எவ்வளவு தர வேண்டும் என்பதை எழுதி கூட்டி சொல்லுங்க.
தொண்ணூத்தஞ்சு.
சீத்தாப்பழம் எவ்வளவு?
எழுபது ரூபாய்.
கோழி குஞ்சு எவ்வளவு?
இருபத்தஞ்சு ரூபாய்.
மொத்தம் எவ்வளவு தர வேண்டும்?
தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய்.
என்னென்ன பொருள் வாங்குனீங்க?
Carrot, pineapple.
Carrot எவ்வளவு?
தொண்ணூறு ரூபாய்.
அன்னாசி பழம் எவ்வளவு?
முப்பது ரூபாய்.
மொத்தம் எவ்வளவு?
நூத்தி இருபது ரூபாய்.
என்னென்ன வாங்குனீங்க?
யானை பொம்மையும்
திராட்சை எவ்வளவு?
ஐம்பத்தஞ்சு,
யானை பொம்மை எவ்வளவு?
எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஆறு,
மொத்தம் எவ்வளவு தேவை உங்களுக்கு?
நூத்தி நாற்பது,
நாய்க்குட்டி எவ்வளவு?
அறுபது ரூபாய்,
டிஷர்ட் எவ்வளவு?
முப்பது ரூபாய், தொண்ணூறு ரூபாய்,
மொத்தம் எவ்வளவு? கோழி குஞ்சு எவ்வளவு?
நூத்தி நாற்பது ரூபாய், எண்பது ரூபாய், நூத்தி ஐம்பத்தி நாலு.
மாம்பழம் எவ்வளவு? மொத்தம் எவ்வளவு? பணத்தில் கழித்தல் செயல்பாடு செய்ய போகிறோம். கூட்டலுக்கு செய்தது போன்றே பழங்கள், காய்கறிகள், பொம்மைகள், துணிகள் அதற்கான விலைப்பட்டியல் இருக்கு. இரண்டு குழுக்களிலிருந்தும் ஒருவர் ஒருவர் வர வேண்டும். முதல் குழு ஒரு அட்டையை எடுத்து திருப்பி பார்க்க வேண்டும். இரண்டாவது குழு ஒரு அட்டையை எடுக்க வேண்டும். எந்த எண் பெரிய எண்ணோ அதிலிருந்து சிறிய எண்ணை கழித்து மீதம் எவ்வளவு ரூபாய் என்பதை சொல்ல வேண்டும். இரண்டு பொருட்களுக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளவு என்பதை கண்டுபிடித்து சொல்ல வேண்டும். தொடங்கலாமா?
மாம்பழம்
எவ்வளவு ரூபாய்?
எண்பது ரூபாய்.
நீங்க என்ன எடுத்தீங்க?
கேரட் தொண்ணூறு ரூபாய்.
எவ்வளவு ரூபாய்? இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளவு? மாம்பழத்தை விட கேரட் எவ்வளவு ரூபாய் அதிகம்?
எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி எண்பத்தி ரெண்டு, எண்பத்தாறு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி எட்டு, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூறு.
முள்ளங்கி எவ்வளவு?
நாற்பது.
எது அதிகம்? முள்ளங்கியின் விலை அன்னாசியுடைய விலை குறைவு.
அதிகம்.
அன்னாசியை விட முள்ளங்கி எவ்வளவு ரூபாய் அதிகம்?
முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது, நாற்பது.
எவ்வளவு அதிகம்?
பத்து. ஆரஞ்சு பழம் அறுபது. வெண்டைக்காய் பதினெட்டு.
எவ்வளவு வித்தியாசம் சொல்லுங்க. பதினா
பதினாலு, பதிமூணு, பன்னெண்டு, பதினொன்னு, பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு. நாலு, நாற்பத்தி நாலு,
இரண்டு பொருட்களுக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளவு?
நாற்பத்தி ஏழு.